வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. நீ சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்ப நிறம் பண்ணாக்கள் அப்ப நிறம் பண்ணுங்க. நான் மே மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா நாற்று நடைக்கல, அதாவது சின்ன கண்ட்ரோல் நடைக்கல. சில பேர் கேட்டிருந்தீங்க இந்த மருந்து போடுறது எப்படி மருந்து போடுறது எல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் இடையிலே ஒரு ஃபேஸ்புக்லையும் TikTok லையும் போட்டு விட்டேன். ஆனால் இப்போ நான் மே மாதம் 15ஆம் தேதி பிறகு நட்டுறேன் அந்த மரங்கள். இப்போ வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி பாருங்கள் இப்படி எல்லாம் வளர்ந்துருக்குது, என்ன மாதிரி பூத்திருக்குன்றெல்லாம் காட்டுறேன். அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் எல்லாம் புடுங்கைக்குள்ள அறுவடை செய்ய காட்டுறேன். இப்போ வாங்க இந்த தோட்டத்தை பார்ப்போம். நான் போன முறை மற்ற பக்கம் காட்டுறேன், இந்த முறை மற்ற பக்கத்தையும் காட்டுறேன். கொஞ்சம் வெயில் சுகம் இல்லை, அந்த மற்ற பக்கத்தையும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இதுக்குள்ள சலாட் வல் நட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து பேட்டை சில்லிய, இது வந்து பேட்டை சில்லிய. இதில் நாங்கள் சம்பல் போடுறோம். நல்ல வெங்காயங்கள் மிளகாயெல்லாம் போட்டு அந்த மல்லியில் மாதிரி சம்பல் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நல்ல வயிற்று புண்ணுவலுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு. இந்த பேட்டை சில்லியன் இங்கே ஐரோப்பாவில் இருக்கிறாங்களுக்கு தெரியும். இதுக்குள்ளே அந்த தக்காளி பழங்கள் நட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுதான் நான் நாத்துவல் போட்டு நடுறது. இங்கே இந்த மிளகா கண்டுவல் திரும்ப பெருகுது. திரும்ப கணக்கா ஸ்ரீலங்காவில் பண்ணி நான் விதியல் போட்டு விட்டுறேன். சில பேர் சொல்லி நான் கடையில் பண்ணி போட்டு காட்டுறேன்ட்டு. இது இப்படித்தான் நான் நாத்துவல் போட்டு வைக்கிறது. என்ன பார்த்தீங்களா? இப்படி போட்டு வச்சுட்டு பிறகு நான் பிடுங்கி நடுவேன். இந்த புல்லுவலெல்லாம் பிடுங்கணும். ஏன்னா நேரம் இல்லாததுல பிடுங்கையில் இனித்தான் பிடுங்க போகிறேன். இதெல்லாம் மிளகா கண்டு, எங்களோட இலங்கை ஸ்ரீலங்கா தமிழீழத்து மிளகா கண்டு. பாருங்க, இது ஒரு வடிவான பூக்கண்டு உண்டு. இது வந்து எல்லாம் முளைச்சி வேற எல்லாம் சோழியாக இருக்கும். என்ன இந்த மிளகா கண்டுவால் கொஞ்சம் வளரையில் இன்னும் அந்த குளிர் வந்ததால் கொஞ்சம் பட்டு போச்சு. நான் சாடிக்க வச்சதுவால் எல்லாம் வளர்ந்து நிற்கிது. நான் சாடிக்க வச்சதுவால் திரும்ப காட்டுறேன்னு பாருங்க. இது இன்னும் இப்போ நல்ல வெயில் இறக்க வெள்ளம் பெறும். என்ன இதெல்லாம் மிளகா கண்டு. என்ன இதெல்லாம் எங்களோட ஊர் நல்ல குறைப்பான மிளகா. என்ன இப்போ தண்ணி அடிக்கணும். இப்போ தண்ணி அடிக்க போகிறேன்.
இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா அடிக்கல.
நிலத்தில் நட்டிருக்கிற தக்காளிகள் பாருங்க, தக்காளிகள் பூத்திருக்குது. ஒரு 6 கிலோ மேலே இப்படி எல்லாம் வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு மருந்துகள் போட்டு எல்லாம் வளர்த்துருக்குறேன். இந்த பக்கத்தில் நீங்கள் தக்காளிகள் நட்டால் ஒரு பக்கத்தில் தக்காளிகளை தான் நடவணும். என்ன மிளகாக்கண்ணும் தக்காளியும் சேர்த்து நடக்கூடாது. பாருங்க தக்காளி இதெல்லாம் விதம் விதமான தக்காளி, சின்ன தக்காளி, கேஸ் டொமாட்டோன்னு சொல்லுவாங்க. இந்த நாவல்பழம் மாதிரி இருக்கும் சின்ன டொமாட்டன், இந்த பெரிய டொமாட்டன், ஸ்லைஸ் டொமாட்டோன்னு சொல்லுவாங்க. அப்படி இது நட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பக்கத்துலையும் செம்பரத்தை வச்சிருக்கிறேன். இது செம்பரத்தை, இது கொஞ்சம் மஞ்சள் செம்பரத்தை, மஞ்சள் பூ பூக்கும். நான் ரெண்டு இடத்த முந்திரி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வேலியெல்லாம் முந்திரிய பழம் வச்சிருக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் முந்திரிய எல்லாம் காய்ச்சிருக்குது பாருங்க. இங்கே போன வீடியோ பார்த்தீங்களே தெரியும் எவ்வளோ காய்ச்சி ஆஞ்சினான்ட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் முந்திரியை காய்க்குது. இப்போ நல்ல டேஸ்ட்டு, நல்ல சின்ன பழம் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பார்த்தீங்களா? இதெல்லாம் முந்திரி, திராட்சை, தமிழில் போனால் திராட்சை, கிரேப். இதுதான் இந்த பொழுதுபோக்கு. இது வந்து எங்களோட வீட்டுக்கு மற்ற பக்கம், வீட்டுக்கு மற்ற பக்கம் நான் எங்களோட சாடிக்கு நட்டதெல்லாம் இப்போ காட்டுறேன்னு பாருங்க. பாருங்க, இதுக்குள்ளேயும் கணக்கா மிஞ்ச நட்டு வச்சிருக்கிறேன். எவ்வளோ மிஞ்ச பார்த்தீங்களா? மிஞ்ச வந்து உடம்புக்கு நல்லது, அந்த குடல் புண்ணுகளுக்கெல்லாம் நல்லது. மற்ற கொக்டெயில் செய்து குடிக்கலாம், தேத்தனிக்கில் போட்டு குடிக்கலாம். எவ்வளோ ஆரோக்கியமான சாமான் அது என்ன. இதில் பூக்கண்டுவல், இதுவும் பூக்கண்டு. இது வந்து கீவி, இது வந்து கீவி மரம். இந்த முறை கீவி காய்க்கும். இது ரோசா பூ, ரோசா பூ, சின்ன ரோசா பூ, என் பேரை சொல்லும் சின்ன ரோசா பூ. இதில் நல்ல லீலா பூ, கத்திரிப்பு கலர் பூ, எப்படி நல்ல வடிவாக இருக்கு பார்த்தீங்களா? மற்ற இஞ்சாலேயும் முந்திரியை வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுக்குள்ளேயும் பாருங்க நல்லா வளர்ந்துருக்குது எல்லாம். பாருங்க, இஞ்சாலி பக்கத்தில் நான் முந்திரியை நட்டுருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ காய்ச்சிருக்கேன். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு காய்ச்சி தருவேன் சாப்பிட்றதுக்கு. என்ன இது நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரருக்கெல்லாம் பிடிங்கி கொடுக்குறோம். என்ன எல்லாருக்கும் நான் குழம்புக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். என்ன குழம்புக்கு ஏற்ற மாதிரி செய்யணும், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். என்ன பாருங்க, இதெல்லாம் முந்திரியை நான் 8ஆம் மாதம் இது எல்லாம் அறுவடை செய்யக்குள்ள உங்களை காட்டுறேன்னு பாருங்க. நீங்கள் சொன்னால் நான் மாட்டியா அப்படியே நான் நல்ல கருப்பு முந்திரிய பழமாக வேறு என்ன. இதுலேயும் வச்சிருக்கிறேன் மிளகா கண்டு, இது வந்து பூ கண்டு, நல்ல வடிவான பூ. இதுக்குள்ள ஆட்டையெல்லாம் கொஞ்சம் பழுதா போச்சு குளிர் வந்தத்தில். இது வந்து கூர்க்கன் இனிதான் வேற. இது பக்கண்டு வளர்ந்து வந்துடும் பாருங்க. மற்றது இந்தியாவில் நிலத்தில் ஆட்டிருக்கிறேன் கத்தரி. இது பக்கம் மழையும் வந்து கொஞ்சம் பழுதாகிட்டது, ஆனால் வளரும், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இப்போ இந்த வெயிலத்துக்கு பக்கன்னு வளர்ந்து வந்துடும் பாருங்க. இது வந்து எங்கட ஒரு பைத்தங்க அப்படி, அதான் நான் இந்த கம்பி கட்டி வச்சிருக்கிறேன். எங்கட ஒரு பைத்தங்க நல்ல நீட்டு பைத்தங்க சூப்பராக இருக்கும் என்ன சாப்பிட என்ன. அந்த முறிச்சி பச்சையாக சாப்பிட நல்ல டேஸ்ட் என்ன. நான் முறிச்சி பச்சையாக சாப்பிடுவேன் என்ன. இது எல்லாம் பைத்தங்க. ஏண்டா தமிழ் கடையில் 10 ரூபா விற்கிறாங்களோ ஒரு கிலோ பைத்தங்க என்ன. இப்போ அவைக்கு தான் நான் கொண்டு விற்கணும் என்ன. இதெல்லாம் முந்திரிய கண்டுன்னு சொல்லி வேலியில் வச்சிருக்கிறேன். அதான் இது முந்திரிய கண்டு. இது ஆப்பிள் மரம். எவ்வளோ ஆப்பிள் எல்லாம் காய்ச்சிருக்குது. நான் அந்த இலைக்கு இப்போ போன அப்புறம் அந்த மருந்து அடிச்சேன்னா தானே, மருந்து அடிச்சு பாருங்க, ஒரு கருப்பு வளம் இல்லை, எல்லா இலையெல்லாம் சுருளாவும் இல்லை, எல்லாம் இலையெல்லாம் அந்த சுருட்டு அடுபட்டு போச்சு. அந்த கருப்பு கருப்பாக இருந்தெல்லாம் அடுபட்டு போச்சு. எறும்பு வளம் இல்லை. சில நேரம் எறும்பு வளம் இருக்கும், ஆனால் அந்த எறும்பு வளம் இல்லைன்னு எல்லாம் அடுபட்டு போச்சு. பாருங்க எவ்வளோ ஆப்பிள் காய்ச்சிருக்காங்க. இங்கே ஒரு கருப்பு வளம் இல்லை பார்த்தீங்களா? ஓகே, 8ஆம் மாதம் எல்லாம் நல்லா பெருசாக வந்த அப்புறம் காட்டுறேன்னு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த சலாட்டை காட்டுறோம். நான் சலாட் காட்ட மறந்து போனேன். சலாட்டை காட்டிட்டு இப்போ தண்ணியை திறந்து தண்ணி அடிப்போம் என்ன. தண்ணி அடித்து இந்த வெக்கைக்கு குளிக்க சூப்பராக இருக்கும் என்ன. இப்போ தண்ணியையும் திறந்து பார்ப்போம். ஓகே, இது வந்து மாங்கோல் மற்ற சலாட்டை மற்ற பக்கத்தில் இருக்கும். மாங்கோல்ட்டுண்டா இந்த கீரை மாதிரி இருக்கும். இதுவும் அந்த உடம்புக்கு நல்ல சத்தான சாமான் என்ன மாங்கோல்ட். இது வந்து கூடுதலாக சைனாக்காரர் சாப்பிட்றவங்க, சைனா தாய்லாந்துக்காரர் எல்லாம் சாப்பிடுவாங்க. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கீரை மாதிரி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் இந்த வயிற்று புண்ணு உள்ள ஆக்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் என்ன. இப்படி கீரை வகைகள் கட்டாயம் சாப்பிடணும் என்ன. பார்த்தீங்களா?
நல்ல சூப்பராக வளர்ந்துருக்கு. பாருங்க, நான் மருந்து அடித்து ஒரு இலையில ஒரு பூச்சியெல்லாம் இல்லை. என்ன வடிவாக நீங்கள் சாப்பிடலாம். என்ன இப்போ வந்து தண்ணி உறக்கப்புறம் வாங்க தண்ணியை திறந்து வாங்க. பயங்கர வெக்கையாக இருக்குது. இப்போ தண்ணியை திறந்து தண்ணி அடித்து பார்ப்போம் அப்படின்னு. நல்ல குளிர்மையாக இருக்கும். நீங்களும் குளிக்கிறேன்னா வாங்க தண்ணி அடிக்கிறதுக்கு. ஓகே, அதில் இந்த தண்ணி அடிக்கிறதுக்குன்னு சொன்னால் நான் அந்த தோட்டத்துக்கு போகிற தண்ணியை சொன்னேன், அப்புறம் மாறி நினைச்சிடாங்க. இப்போ வந்து நான் மெஷினை அடித்து தண்ணி அடிப்பேன். இப்போ தண்ணி அடித்து இந்த வெக்கைக்கு நல்ல குளிர்மையாக இருக்கும். இப்போ அடிப்பேன் தண்ணி. பாருங்க, தண்ணியா பாருங்க, தண்ணி வருது. நல்லா குளிர்மையாக இருக்குது. நல்லா குளிர்மையாக இருக்குது. வாங்க நீங்களும் குளிக்கிறேன்டா. போன முறை குளிக்க வர செல்ல குளிக்க வரையில வாங்க குளி. சரியா குளிருது. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன் முகம் தெரிகிறது. வானம் என்னிடம் ஐயம் கேட்குதே. வரும் லாங்சாம் உங்களை கூப்பிட்டு நான் குளிக்க வர சொல்லி நீங்கள் குளிக்க வரையில என்ன பாருங்க. இந்த வெக்கைக்கு இப்படி குளிக்க நல்லா இருக்கு. இப்படித்தான் நான் தண்ணியால் அடித்து குளிக்கிறது. அடுத்த முறை குளிக்கல தொட்டியில் தண்ணி அடிச்சுக்கிறோம். நீங்கள் குளிக்க போகிற ஆக்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறாக்கள் வாங்க இந்த தோட்டத்தில் குளிக்கலாம். ஏன் இப்போ பாருங்க, தொடர்ந்து இனி இந்த மற்ற பக்கத்து வீட்டுக்கு இன்னொரு பக்கத்தில் சாடியில் வச்ச பூ கண்டு வலையும் மிளகா கண்டு வலையும் இந்த கத்திரி கண்டு வலையும் பார்ப்போம். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் என் முகம் தெரிகிறது. வாங்க குளிக்கிறது வாங்க. இந்த வெக்கையை குளிச்சுட்டு இருக்க சூப்பரா இருக்கும். குளிருது குளிருது குளிருது. ஓகே, இப்போ மற்ற பக்கத்தை பார்ப்போம். இப்போ வீட்டுக்கு மற்ற பக்கத்தில் நிலத்தில் வச்சதுவால் பார்த்த நீங்கள் இனி வீட்டுக்கு முன் பக்கத்தையும் பிறகு பின் பக்கத்தில் சாடிக்குள்ள வச்ச மிளகா கண்டுவால், கத்திரி கண்டுவால், கூர்க்கன் எல்லாத்தையும் பார்ப்போம். பாருங்க, 6 கிழமையில எல்லாம் எப்படி வளர்ந்துருக்காண்டு. நீங்கள் என்ன சொன்னால் நான் மாட்டேன். நான் மருந்து அடிச்சு அடித்து எல்லாம் சூப்பராக வளர்த்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னே தண்ணி அடித்து பாருங்க எல்லாம் ஈரம். ஓகே, இப்போ முன் பக்கத்தை பார்ப்போம். முன் பக்கத்தில் பூக்கண்டுவல் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த பூக்கண்டு எல்லாம் விலை கூடின பூக்கண்டுவால் எப்படி வளர்ந்துருக்கு. பாருங்க, அப்படி பார்க்க ஆசையாக இருக்குது பூக்கண்டு. பக்கத்தில் பாருங்க, இது செம்பரத்தை. இது வந்து 4 மணி. இப்போ 8ஆம் மாதம் நல்லா பூ கேட்க அறுவடை செய்ய காட்டுறேன் 4 மணியை.
பார்த்தீங்களா பூக்கண்டு எப்படி இருக்கான்னு. இது செம்பரத்தை நல்ல ரோஸ் வடிவாக இருக்குது. ரோஸ் ரோசாப்பூ, நல்ல ரோசாப்பூ, நல்ல கலர் கலராக பூத்திருக்க, நல்ல வடிவாக இருக்கு. இப்போ நல்ல வெயில் அடிச்சா இனி மழை வரப்போது போல இருக்கு. செவ்வந்தி பூ மாதிரி இது மாதிரி நல்ல பூக்கண்டு. இதை உருண்டு நட்டால் எல்லா இடத்தையும் முளைக்கும். இது வந்து ரோட்டு கரையில் இருந்த பூக்கண்டு. இது போன முறை பார்க்காத கிடக்கு தான் இது. இது நேற்று தான் புல்லுவல் பட்டினா எல்லாம் காஞ்சி போச்சு. திரும்ப மறுக்கா தண்ணி அடிக்க வேணும் இதுக்கும். இதை முன்னுக்கும் கொஞ்சம் கத்திரி கன்று வச்சிருக்கிறேன். கத்திரி கன்று சாடிக்க வச்சிருக்கிறேன். இது வந்து டெக்கோ பாருங்க, கத்திரி எல்லாம் பூத்திருக்குது. இது முன்னுக்கு வச்சிருக்க சாடியில். வாழை போன முறை பார்க்க இருந்த வாழை சின்ன நான் மருந்து அடிச்சு இப்போ அந்த கரப்போல ஒன்றும் இல்லை பாருங்க. கரப்பெல்லாம் வடுபட்டுட்டுது பாருங்க. நான் அந்த மருந்தை இப்போ காட்டுறேன் பாருங்க. அந்த மருந்து பூக்கண்டுகளுக்கும் அடிக்கலாம், அப்பிள் மரங்களுக்கு அடிக்கலாம். விதம் விதமாக பூ பூக்கும். தான் நான் தண்ணி அடித்து போட்டு அந்த தண்ணி அடிக்கிறேன் தான் நீங்கள் பிள்ளை நினைக்கிறாங்க. பூக்கண்டுகளை தண்ணி அடித்து களைச்சா இந்த கதிரெல்லாம் இருக்கிறேன். நான் இருந்து ஒரு டீ குடிப்பேன், இல்லாட்டி சோடா குடிக்க நல்லா இருக்கும். நான் பூக்கண்டோல் கூடி போயிட்டு வைக்க இடம் இல்லை, அப்போ அப்படி வச்சிருக்கு பாருங்க. ஒரு 6 கிழமை இப்போ நட்டு பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்கண்டு. சரியா மழை வரப்போது போல இருக்குது. எல்லாம் மிளகா கஞ்சி வேறு மிளகா நான் மருந்தெல்லாம் போட்டு இப்போ காய்க்கிற பருவத்திலும் வந்துட்டு என்ன 8ஆம் மாதம் சும்மா காய்ச்சி கொட்டுமெண்டா பார்க்கலாம். கிலோ கணக்கெல்லாம் கொட்டணும். இது வந்து பியர்னன். இது வந்து இடையில நீங்கள் கேட்டதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன். 8ஆம் மாதம் நான் காய்ச்சி அறுவடை செய்யல இன்னும் நல்ல உரிய நல்ல எல்லாம் ஆயக்க காட்டுறேன். யா இங்கே வந்து இந்த பிசாலிஸ் இந்த கத்தரி பாருங்க, கத்தரி எல்லாம் இந்த இடையில இருக்கா இலையில இப்படி இருந்தால் நான் மருந்தடிச்சு இப்போ எல்லாம் மாறிட்டுது. சாடிக்க வச்ச கத்தரி எல்லாம் 6 கிழமையில இப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 கிழமையில பூத்து மூட்டுது அந்த பூ இருக்குது. இது வந்து ஹோலண்ட் கத்தரி. மற்ற முன்னே கிடக்கிறது எல்லாம் துருக்கி கத்தரி, அந்த மெல்லிய கத்தரிக்காய். இது வந்து கூர்க்கன், சலாட் கூர்க்கன். இது கொடியாக வளரும். இது மிளகா கண்டு கணக்கா உரைப்பான மிளகா கண்டு இப்போ பார்த்துட்டு பூத்துட்டுது. இது ரோஸ்மேரி நான் முந்தைய இருக்க சொன்னால் இது வந்து உருளைக்கிழங்கு போட்டு ரச்சியில் போட்டு எல்லாம் கிரில் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு அந்த வாட்டினா நல்லா இருக்கும். இந்த ரோஸ்மேரின்னு போட்டு நல்லா வாசம் அடிக்கும். இது சித்ரோன் மெலிசியன்னு சொல்கிறது. சித்ரோன் மின்ஸை கொக்டெயிலுக்கு போடலாம், இல்லை சாப்பாட்டுக்கு போடலாம். இது நார்மல் மின்ஸை. இது வந்து எற்பேரன். இது வந்து மெட்ட பக்கத்தில் நிற்கிற ஆப்பிள் பார்த்தீங்களா, ஒரு கருப்போலும் இல்லை. இதெல்லாம் வடிவ வந்துட்டு. இந்த செம்பரத்தை முதல் காட்டினேன் நான் உங்களுக்கு. செம்பரத்தை பார்த்தீங்க, ரோசா பறந்தடிச்சு அடித்து ரோசா இப்படி வளர்ந்துருக்குன்னு. நீங்கள் பாவிக்கிறத பொறுத்து தான் இருக்குது, என்ன பராமரிக்கிறத பொறுத்து. இது மாதிரி வாழை நிற்கிது. இதுக்குள்ளேயே மிளகாக்கன்று நட்டுருக்குறோம். இங்கே கத்தரி, இது தக்காளி எல்லாம் பூத்துட்டுது. தக்காளி பூத்துட்டுது. தக்காளி அந்த காய்ச்சி நிற்கிது பாருங்க, அங்கே காய்ச்சி நிற்கிது. 6 கிழமையில எல்லாம் காய்ச்சிட்டுது பார்த்தீங்களா, எல்லாம் வளர்ந்து காய்ச்சிட்டு. இது மிளகாக்கண்டு எற்பேரம் பிடுங்கி இதுக்கு போட்டால் அது அணில் அடிச்சிட்டுது. ஆப்பிள், ரோசா, உருளைக்கிழங்கு இது மிஞ்ச சூப்பராக இருக்குது.
சங்கிராந்தின்னு சொல்கிற இது.
அப்படியே தொடர்ந்து நீங்கள் பிண்டருக்கும் பட்டி விட்டால் அப்படியே வந்தபடியே இருக்கும். என்ன பிடுங்கி எறியக்கூடாது, பிண்டருக்கு வச்சிருக்கோம் நீங்கள். இது வந்து நல்லா கொத்து கொத்தா பூக்கிற ரொட்டன் டோன்னு சொல்கிற இதை தெரியும் தானே. பம்புஸ். இது மாதாளா கண்டு பூரம்புற காட்டுக்கே சின்ன நான்டா பாருங்க, அவ்வளோ பெருசாக வந்துட்டுதாண்டு. நான் விண்டருக்கு தூக்கி உள்ளுக்கு வைப்பேன் என்ன கராச்சிக்கு. இது தேசி கண்டு, கற்பூரவள்ளி, அவோகாடோஸ், இது பைகன், அத்திப்பழம் கணக்கா காய்க்கும் என்ன. 8ஆம் மாதம் நீங்கள் எல்லாமே இந்த யூடியூப்பில் அறுவடை செய்ய காட்டுறேன் பாருங்க.
மற்றது முறுக்கு. நான் போன முறை முறுக்கு நட்டுனா பார்த்தீங்களா, விதை வச்சு நான் வளர்ந்துட்டு என்ன பாருங்க. எல்லாம் முறுக்கும் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் நடைக்கல விதை அது எல்லாம் வளர்ந்து நிற்கிது பாருங்க. பார்த்தீங்களா? அப்புறம் சொல்கிறல நான் காட்டையிலேருந்து பாருங்க எப்படி வளர்ந்து நிற்குதுன்னு. பாருங்க, இந்த மருந்து தான் இலைகளுக்கு அடிக்கிற இலை சுருள்றதுக்கு, கருப்பு கருப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மருந்து ஒரு மூடியில் ஒரு மூடி எடுத்து இல்லாட்டி ஒரு கரண்டியால் விட்டுட்டு 1 லிட்டர் தண்ணி விட்டு கலந்து போட்டு அடிக்கணும். என்ன இப்போ இந்த மருந்தை பார்த்தீங்களானே பாருங்க, என்ன இருக்க வடிவாக காட்டுறேன், காட்டையிலன்னு சொல்லாமல் இந்த மருந்து நீங்கள் பவுஹவுஸில் தூ மார்க்கெட்டில் வேண்டலாம். வேண்டி ஒரு கரண்டி விட்டுட்டு ஒரு போத்தலுக்குள்ள விட்டுட்டு 1 லிட்டர் தண்ணி கலந்து இந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிங்க. ஓகே, அடித்தா எல்லாம் கருப்பு வளம், இலை சுருள் வளம், பூச்சியெல்லாம் அடுபட்டுடும். ஓகே, இப்படி தான் தோட்டம் செய்கிறது. அப்படி ஒரு 6 கிழமைக்கு ஒருக்கா ஒரு கையால் ஒரு கொஞ்சம் இல்லாட்டிக்கு ஒரு கரண்டி ஒவ்வொரு சாடிக்குள்ளையும் போட்டு கொண்டு வந்தீங்களாண்டா எல்லாம் கெதியாக வளர்ந்துடும். மற்றது கணக்க காய்க்கும் என்ன. ஓகே, போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட தோட்டத்துக்குள்ளே நத்தை வருது, நத்தை வந்து எல்லாத்தையும் கடிச்சு தள்ளுது, அதுக்கு என்ன மருந்து போடலாமன்ட்டெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ அந்த மருந்தை காட்டுறேன். அந்த மருந்தை போடுங்க, ஒரு நத்தையும் வராது. உங்களோட மிளகா கன்று என்ன கன்று நட்டாலும் இலையெல்லாம் அப்படியே நிற்கும், இலையெல்லாம் கடிக்காது. சில பேர் கேட்டிருந்தீங்க பச்சை பச்சை பூச்சிகள் வருதாண்டு. அந்த பூச்சிக்கும் மருந்து இருக்குது. நான் அந்த மருந்தை இதில் ஆட் பண்ணி விடுறேன். நீங்கள் பாருங்கள். அந்த மருந்துக்கு எல்லா கடையிலும் வேண்டலாம். அதாவது கூடுதலாக அந்த மருந்துகள் காட்டன் சாமான் விற்கிற கடையெல்லாம் வேண்டலாம். பாருங்கள், அந்த மருந்தையும் காட்டுறேன், பார்த்து நீங்களும் உங்களோட தோட்டங்களை நல்லபடியாக செய்யுங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த நத்தை வாரத்துக்கு இப்படி ஒன்று விற்கிது. சில நேரம் இந்த உள்ளூர் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிருப்பாங்க, இல்லாட்டிக்கு நீங்கள் கடை வழியாக காட்டன் சாமான் விற்கிற கடையில் இதுவரை வேண்டலாம். இது சோலாரிலும் இருக்குது, நார்மலாகவும் இருக்குது. நான் சோலாரில் வந்து நட்டுருக்கிறேன். அப்போ நத்தையில் ஒன்றும் பெறாது. இரவில் வந்து பிளிச் அடிக்கும், அதாவது மின்னும். மின்னின உடனே எலியலோ இல்லாட்டிக்கு என்ன மிருகங்கள் வந்தாலும் ஓடிவிடும். அதுபோக வீட்டு இருக்கிற சாம பொருட்களை வச்சு நீங்கள் அந்த நத்தையை வீட்டில் வச்சு விரட்டுறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த உப்பு எல்லா இடம் கண்டை சுற்றி உப்பு போட்டு விட்டால் எல்லா நத்தையும் செத்துடும், திரும்ப வராது.
விரட்டலாம்.
என்ன இப்போ இதையும் போட்டு பாவிக்கலாம் நீங்கள். இங்க பாருங்க, நான் நட்டுருக்கிறேன். இதில் இரவில் கமரை அடித்த மாதிரி அடிக்கும் என்ன பாருங்க. இப்போ வேற மின்னுதெல்லாம் இப்போ கிட்ட ஏதாவது கிட்ட போனோன்னா இது மின்னும் என்ன. இப்படி நீங்கள் உங்களோட தோட்டங்கள்லாம் நட்டு விடலாம். இது பெரிய விலையும் இல்லை. இது 6 ரூபா 99 சென்ட் தான். இந்த 6 ரூபா 99 ஓரோவில் நீங்கள் பண்ணி நடங்க. வேறு நான் இந்த காட்டனுக்குள்ள 2 3 நட்டுருக்கிறேன். இப்போ நத்தையே இல்லை என்ன. எல்லா இடமும் வந்து நடலாம் என்ன. இந்த நத்தை அப்படியே ஓடிடும் என்ன. பாருங்க, ஒரு நத்தை கூட இல்லை. உப்பெல்லாம் போட்டு அப்படியே வச்சிருக்கலாம் என்ன. இதுலெல்லாம் நான் அப்புறம் வளர்ந்த அப்புறம் உங்களுக்கு திரும்ப அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான். 8ஆம் மாதம் பாருங்க இப்படி காய்ச்சி கொட்டுமெண்டு. அப்போ காட்டுறேன் பாருங்க.
நான் முதல் சொன்ன மாதிரி பச்சை பூச்சியல் வந்து அந்த இலையல்ல பூச்சியல் வந்து அரிச்சா இந்த மருந்து பண்ணுங்க. இந்த மருந்து எல்லா மருந்து கடையிலும் விற்கிது. அதாவது காட்டன் சாமான் விற்கிற இடத்துல இருக்குது. இதில் ஒரு கரண்டி கலந்து ஒரு லிட்டருக்கு ஒரு கரண்டி, அதாவது நீங்கள் சூப்பு குடிக்கிற கரண்டியால் ஒரு லிட்டருக்கு தண்ணிக்குள்ளே இது விட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா அடித்து கொண்டு வாங்க. ஒரு கிழமை 2 கிழமை தொடர்ந்து அடிச்சிங்கண்டா எல்லாம் நின்றுடும். இதே மருந்து தான். கவனமாக பாருங்கள். அப்புறம் மருந்தை காட்டலன்னு சொல்லுவீங்க.
நான் போட்ட முருக்கங்கண்டு முருக்கம் விதை நீங்கள் போன வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க தான் முருக்கை விதை நட்டு நான் பாருங்கள், எல்லாம் வளர்ந்து வந்துட்டுது. இனி பிடுங்கி பெரிய சாடிக்குள்ள நடுவேன். நட்டு போட்டு முருக்கங்காய் காய்ச்சோன்னா உங்களுக்கெல்லாம் அனுப்பி விட்றேன்.
ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். இன்னொரு சாப்பாட்டு வீடியோவில் சந்திப்போம். அதுபோக 8ஆம் மாதம் மற்ற மிளகாண்டு நிறைய மிளகா கத்தரிக்காய் எல்லாம் ஆயங்களை உங்களுக்கு காட்டுறேன். அப்புளுவல் ஆயக்க காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்காண்டு. ஓகே, மறக்காமல் இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, அப்ப நேரம் பண்ணி வச்சுருங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வரும். ஓகே, நன்றி, பாய்.